வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து நாள் அறுபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
லட்சிய பேராசிரியர்கள் துறையை தொடர்ந்து நேர்மையான நிர்வாகத்துறையின் வைய தலைமை கொள் முகாம் கோவையில். கடந்த வாரம் தமிழக அளவில் லட்சிய பேராசிரியர்கள் இரண்டு நாள் முகாம் நடைபெற்றதைத் தொடர்ந்து டிசம்பர் பதினாலு நேற்று சனிக்கிழமை தமிழக வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நம்பிக்கை உள்ளாட்சி தலைவர்கள் முகாம் கோவை ஃபார்ச்சூன் ஓட்டலில் தொடங்கியது. இரண்டு நாள் முகாமின் முதல் நாள் காலை சரியாக ஒன்பது மணிக்கு நாட்டு வாழ்த்துடன் தொடங்கியது. நவீன சுப்பிரமணியம் அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். அதில் சென்னை சில்க்ஸ் மேலாண் இயக்குனர் திரு விநாயகம் முகாமினை தொடங்கி வைத்து பேசும்போது, தியாகமும் தொண்டும் நமது நாட்டின் தனி கலாச்சாரம். நல்லோர் வட்டம் அதை தவமாக கடைபிடித்து நன்கு வளர்ச்சி பெற்று வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். அடுத்து பேசிய பேராசிரியர் பழனிதுரை இந்த முகாமிற்கான அவசியத்தை விளக்கினார். இந்த முகாம் ஒரு கருத்தரங்கு அல்ல. வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், நம்பிக்கை பஞ்சாயத்து தலைவர்கள், நல்லோர் வட்டம் மாநில குழு இணைந்து இந்த ஊராட்சி நிர்வாகத்தை மக்களால் மக்களுக்கானதாக செயல்பட வைப்பது பற்றி கலந்தாலோசிக்கவும் செயல் திட்டம் வகுக்கவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றார். அடுத்ததாக நல்லோர் வட்டத்தின் கிராம கள செயல்படும் விதம் பற்றிய காணொளி திரையிடப்பட்டது. காணொலியை தொடர்ந்து திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் இரண்டாயிரம் ஆண்டு முதல் நல்லோர் வட்டத்தின் வளர்ச்சியை விவரித்தார். இந்நிகழ்ச்சிக்கான சிறப்பு விருந்தினராக மத்திய அரசாங்கத்தின் ஊரக வளர்ச்சித்துறை மேனாள் செயலாளர் திரு மீனாட்சி சுந்தரம் ஐஏஎஸ் அவர்கள் தொடக்க உரையில், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள் சேர்ந்து அமர்ந்து நாட்டின் வளர்ச்சியில் உள்ளாட்சிகளின் பங்கு பற்றி ஆலோசிப்பதை எனது பணி அனுபவத்தில் முதல் முறையாக பார்க்கிறேன் என்று கூறினார். இதில் கலந்துரையாடி கொண்டிருப்பவர்களை பார்க்கும்போது நல்லோர் வட்டம் தக்க தருணத்தில் மிகவும் ஆக்கப்பூர்வமான பணியை செய்து வருவதை பார்க்க முடிகிறது என்றும், கிராம சபை மக்களுக்கான அதிகாரம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்றார். பதினொன்னு பதினொன்னு மணிக்கு உலக அமைதிக்கான ஒரு நிமிட அமைதி கடைபிடிக்கப்பட்டது. பின்னர் தேநீர் இடைவேளை. ஓய்வு பெற்ற வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு ராமமூர்த்தி அவர்கள் கிராம ஊராட்சி மற்றும் வட்டார ஊராட்சி சார்ந்த சவால்கள் பற்றிய புரிதலை அளித்தார். சரியாக பகல் ஒன்று இருபதுக்கு சுவையான மதிய உணவு வழங்கப்பட்டது. பங்கேற்பாளர்களை சென்னை சில்க்ஸ் எச்ஆர் திரு ஜோகராஜ் அவர்கள் கைத்தட்டல், பாடல் போன்ற செயல்பாடுகள் மூலம் சிறப்பாக உற்சாகப்படுத்தினார்.
முகாம் நிகழ்வுகளை கிராம கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் மிக சிறப்பாக வழிநடத்தினார். கிராம ஊராட்சி தலைவர்கள் தமது ஊராட்சியில் கடந்த ஐந்தாண்டு செயல்படுத்தப்பட்ட செயல்பாடுகளில் தமக்கு பெரிதும் நிறைவை அளித்த செயல்பாடுகளை பகிர்ந்து கொண்டனர். அனைத்து கிராம ஊராட்சி தலைவர்களும் குழுவாக சந்தித்து அறிமுகப்படுத்திக் கொள்ளும் நிகழ்வு மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. அதில் நீர்நிலை மேம்பாடு, மழைநீர் வடிகால், மகளிர் மேம்பாடு, மக்களை அரசியல்படுத்துதல், நாலு கோடி மதிப்பிலான சொத்தை மீட்டெடுத்தல், பெண் ஊராட்சி மன்ற தலைவர் தனது கணவரின் தலையீடு இல்லாமல் ஐந்தாண்டு நிறைவு செய்வது, பெண் வார்டு உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து நிர்வாகத்தை சிறப்பாக நடத்தியது, தொலைநோக்கு பார்வையுடன் கல்யாண மண்டபத்தை கட்டி சொந்த வருவாயை பெருக்கியது, மக்கள் பங்கேற்பை உறுதி செய்ய பாலசபை, மகளிர் சபை போன்றவை நடத்தியது என ஊராட்சி தலைவர்கள் பல சிறப்பு வாய்ந்த தகவல்களை பகிர்ந்து கொண்டனர். நல்லோர் வட்ட மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள் யார் மக்களுக்கான தலைவர் என்ற தலைப்பில் கிராம ஊராட்சியில் மக்கள் ஒத்துழைப்போடு நடைபெற்ற சாதனைகள், மக்கள் மற்றும் வார்டு உறுப்பினர்களால் ஏற்பட்ட சவால்கள் பற்றி கலந்துரையாடினார். பின்னர் குழுவாக பிரிந்து பீம் பேக் விளையாட்டு நடைபெற்றது. நாலு முப்பது மணிக்கு தேநீர் இடைவேளை. அதனைத் தொடர்ந்து நல்லோர் வட்டத்தில் உள்ள மாணிக்க மாணவர் திட்டம், கலாம் ஜோதி, திறமை திருவிழா, மூன்று மணி நேர அதிரடி சேவை, கலாம் பாசறை, போட்டித் தேர்வுகள், செம்மை இல்லம், கல்வி கோவில், கிராம களம், சமூக தணிக்கை ஆகிய துறைகளின் பொறுப்பாளர்கள் அந்தந்த துறையில் நடக்கும் செயல்பாடுகளை விரிவாக விளக்கினார். சிறப்பு விருந்தினர் மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் தமது சிறப்புரையில், இந்த நிகழ்ச்சியில் உங்களுடன் இருந்ததில் நல்ல காரியம் செய்ய பணத்தை விட நல்ல மனிதர்களே முக்கியம் என்பதையும், அப்துல் கலாம் அவர்கள் நம்பிக்கையின்படி இளைஞர்கள் மாணவர்களிடையே பணியாற்றுவது நல்லோர் வட்டத்தின் தனி சிறப்பாக பார்க்கிறேன் என்றார். முதல் நாள் நிகழ்வின் இறுதியாக பேராசிரியர் பழனிதுரை அவர்கள் ஓய்வு பெற்ற வட்டார ஊராட்சி வளர்ச்சி அலுவலர் திரு ராமமூர்த்தி, ஓய்வு பெற்ற இணை இயக்குனர் திரு ராஜசேகரன் ஆகியோர் கிராம ஊராட்சி தலைவர்களால் எழுப்பப்பட்ட ஊராட்சி நிர்வாகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு விடையளித்தனர். அவற்றில் தொகுப்பாக நூறு நாள் வேலை திட்டம் சார்ந்து இருபத்தி மூணு கேள்விகளும், பஞ்சாயத்து நிர்வாகம் சார்ந்து இருபது கேள்விகளும், கிராம நிர்வாகம் சவால்கள் சார்ந்து பதினாலு கேள்விகளும், பொதுவான சந்தேகங்களாக பத்தொன்பது கேள்விகளும், பஞ்சாயத்து மற்றும் அரசாங்கம் சார்ந்து பன்னெண்டு கேள்விகளும் இடம்பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. அவைகளுக்கு முக்கிய விடையாக இடம்பெற்றது மக்களுக்கு மக்களின் அதிகாரம் பொறுப்பு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒருங்கிணைப்பதே என்று வலியுறுத்தப்பட்டது. முதல் நாள் முகாமின் அனுபவத்தை பாலு ஐயா அவர்கள் பங்கேற்பாளர்களிடம் கேட்டறிந்தார்.
இந்நிகழ்வில் தன்னாட்சி நந்தகுமார், லுக்கண்டவர் கோகுல் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இரவு உணவுக்கு பிறகு முதல் நாள் முகாம் நிறைவடைந்தது. தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர் திரு விநாயகம் அவர்கள் இம்முகாமிற்கான முழு ஏற்பாடுகளையும் செய்தது மட்டுமின்றி நிகழ்வுகளையும் முழுமையாக பங்கேற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது என்று கிராம கள பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக கோகுல்.
நல்லோர் வட்டத்திற்கு கூடுதல் பலத்தை அளித்த பேராசிரியர் பழனிதுரை ஐயா அவர்களின் வருகை. திருச்சியில் நடைபெற்ற கலாம் ஆண்டு நான்கு புத்தாண்டு விழாவில் கலந்து கொண்டு ஆயிரம் சமூக பொறுப்பாளர்களுக்கிடையே பேராசிரியர் பழனிதுரை ஐயா அவர்கள் ஆற்றிய உரை, குறிப்பாக பஞ்ச் என்று சொல்வார்களே, அதுபோன்று அவர் கூறிய அந்த பஞ்ச் வார்த்தைகள். சிறிய வட்டத்தில் இருந்து பெரிய வட்டத்திற்கு வாருங்கள், கட்சி அரசியலிலிருந்து மக்கள் அரசியல், உள்ளாட்சியை வலுப்படுத்துவதே தேசத்தை பலப்படுத்தும், மக்களை தயார் செய்வதே முதன்மை பணி, இன்றைய குட்டி மகாத்மாக்கள் போன்ற வார்த்தைகள் சுதந்திரம் எங்களது பிறப்புரிமை, வெள்ளையனே வெளியேறு என்ற வார்த்தைகள் ஏற்படுத்திய தாக்கத்தை இன்று தமிழகத்தில் ஏற்படுத்தி வருகிறது. ஐயா அவர்கள் தமிழகம் நெடுகிலும் மக்களை தயார் செய்ய மக்கள் அரசியல் பயணத்தை மேற்கொண்டு குக்கிராமங்களுக்கும் சென்று மக்களை சந்தித்து விழிப்புணர்வூட்டி நம்பிக்கை அளித்து மக்கள் வழிகாட்டியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். பாமர மக்கள் மட்டுமின்றி படித்த கல்வியாளர்களையும் தேசத்தின் இன்றைய நிலையில் பொறுப்பேற்க முன்வர வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார்.
சமூகம் விழிப்புணர்வு அடைவது, சமூகம் மாறுவது, அந்த சமூகம் விழிப்படைந்து அந்த சமூகம் ஆற்றல் பெற்ற சமுதாயமாக இருக்குமேயானால், அந்த சமூகம் பொறுப்புமிக்க சமுதாயமாக இருக்குமேயானால், அந்த சமூகம் யாரை தேர்ந்தெடுக்கும் என்று சொன்னால் நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுக்கும். அப்ப நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுப்பார்களே ஆனால் அந்த மனிதர்கள் நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும். அப்ப பொறுப்புமிக்க சமுதாயத்தில் ஒரு பொறுப்புமிக்க அரசியல் வரும்.
நான் ஏறிக்கொண்டே இருக்கிறேன். எங்கிருக்கிறது லட்சிய சிகரம் என் இறைவா? நான் தேடிக்கொண்டே இருக்கின்றேன். எங்கிருக்கிறது அறிவு புதையல் என் இறைவா? நான் பெருங்கடலில் நீந்திக் கொண்டே இருக்கின்றேன். எங்கிருக்கிறது அமைதி தீவு என் இறைவா? கலாம் ஐயாவின் இந்த ஏக்கத்திற்கு ஒரே பதிலாக ஐயா அவர்களே நம்பிக்கை வைத்தது. இந்தியா விஷன் இருபது இருபது என்ற சக்தி வாய்ந்த அந்த எண். அவரது அந்த நம்பிக்கை பொய்த்து விட்டதாக உலகம் பார்த்த நேரத்தில் இரண்டாயிரமாம் ஆண்டில் புத்துயிர் பெற்று அவதரித்த நல்லோர் வட்டம்.
அதற்காகத்தான் தோன்றியது என்பது அப்போது அதற்கு தெரிந்திருக்கவில்லை. ஆனால் இடைவெளியின்றி அதன் தொடர் செயல் என்ற தவத்தால் கலாம் ஐயா நம்பிக்கை வைத்த அந்த இருபது இருபதில் அக்டோபர் பதினைந்து கலாம் அவதார தினத்தன்று கலாம் ஆண்டு என்ற புதிய ஆண்டையும் அழகான வலுவான லட்சிய சமுதாயம் என்ற கட்டமைப்பையும் ஐயா அவர்கள் நம்பிக்கையின் வெற்றியாக உலகிற்கு அடையாளம் காட்டி பறைசாற்றியது நல்லோர் வட்டம். அந்த அழகான கட்டமைப்பு சமுதாயத்தின் வாழ்வியலாக இருக்கக்கூடிய நூறு செயல்பாடுகளை கொண்டது. தமிழகத்தில் முப்பத்தி எட்டு பிளஸ் ஒன்று மாவட்டங்கள் ஒவ்வொன்றிலும் அந்த நூறு செயல்பாடுகள் மூலம் மக்களை பொறுப்பாளர்களாக்கி ஒருங்கிணைப்பது அதன் திட்டம். அதற்கு துணை புரிய ஒன்பது களங்கள், பனிரெண்டு மண்டலங்கள் அக்கட்டமைப்பில் இடம்பெற்றுள்ளன. இவைகளை செயல்படுத்த நூறு துறை பொறுப்பாளர்கள், முப்பத்தி எட்டு பிளஸ் ஒன்று மாவட்ட பொறுப்பாளர்கள், பனிரெண்டு மண்டல பொறுப்பாளர்கள், ஒன்பது கள பொறுப்பாளர்கள், ஒன்று மாநில பொறுப்பாளர், மூன்று வழிகாட்டிகள் பிளஸ் ஒன்று என நூற்றி அறுபத்தி ஐந்து பேர்கள் இந்த லட்சிய சமுதாயத்தை வழிநடத்தும் வலுவான பொறுப்பாளர்களாக தம்மை தயார்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் தம்முடன் பத்து அறிவார்ந்த நபர்கள் கொண்ட வலுவான ஒரு குழுவை உருவாக்கி கொண்டு திறம்பட செயல்படும் போது அது ஆயிரத்தி அறுநூறு பொறுப்பாளர்களால் இந்த சமூகமும் அறிவார்ந்த விழிப்பும் பொறுப்பும் உள்ள சமூகமாக மாறுவது உறுதி. இதுவே நல்லோர் வட்டம் வடிவமைத்துள்ள அழகான வலுவான லட்சிய சமுதாய கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பில் ஒன்றுதான் கிராமக்களம். அந்த கிராமக்களம் என்ற ஆலமரத்தின் விழுதுகளாக இடம்பெற்றுள்ளது பதினொன்று செயல்பாடுகள். கிராமத்திற்கு ஒருவர் பொறுப்பேற்று ஒரு குழுவை உருவாக்கி செயல்படுதல் இதன் முதல் படிநிலை. அக்குழு மக்கள் பங்களிப்போடு கிராம வரைபடம், சரியான புள்ளி விவரங்கள் தயாரித்தல், ஜிபிடிபி கிராம வளர்ச்சி திட்டம் தயாரித்தல் அவர்களது இரண்டாவது பணி. கிராம சபையை மக்கள் இது எங்கள் அரசாங்கம் என்பதை உணர்ந்து பஞ்சாயத்து தலைவர், பஞ்சாயத்து அலுவலர்களுடன் இணைந்து தீர்மானம் நிறைவேற்றும் விழிப்புணர்வு பெற்றவர்களாக ஆக்க கிராம வளர்ச்சி குழுவினருக்கு இரண்டு நாள் பயிற்சி முகாம். இப்பயிற்சியினை நல்லூர் வட்டத்தின் அனுபவமிக்க பத்து பொறுப்பாளர்களுடன் பேராசிரியர் பழனித்துரை ஐயா இரண்டு நாட்களும் இருந்து முழுமையாக வழிநடத்தி வருவது இம்முகாமில் தனிச்சிறப்பு. மற்றும் வாரந்தோறும் புதன் இரவு எட்டு மணிக்கு இணைய வழி சந்திப்பு. இதிலும் பேராசிரியர் பழனித்துரை ஐயா அவர்கள் பங்கேற்கிறார்.
விவசாயம் இல்லாமல் கிராமம் ஏது? அதிலும் ரசாயன உரங்களை கொட்டி மண் வளத்தை மங்கச் செய்து விட்ட பின்னர் மண் வளத்தை மேம்படுத்துவதும், இயற்கை விவசாயத்தை மக்கள் ஏற்கச் செய்வதும், பாரம்பரிய உணவிற்கு மக்கள் மாறச் செய்வதும், பாரம்பரிய விதைகளை கண்டறிவதும், அவற்றை பாதுகாப்பது, விநியோகிப்பது, காய்கறி தோட்டம் அமைத்தல், இயற்கை உரம் தயாரித்தல், பயிற்சி அளித்தல், இயற்கை உணவுப் பொருட்கள் மீது மக்களுக்கு விழிப்புணர்வூட்டுவது, இயற்கை விவசாயத்தை லாபகரமானதாக்க பாரம்பரிய தானிய மற்றும் உணவுப் பொருட்களை மதிப்பு கூட்டல் செய்வதோடு சந்தைப்படுத்துவதினால் மட்டுமே இயற்கை விவசாயம் லாபகரமானதாக முடியும் என்ற தீர்க்கமான முடிவில் இயற்கை விவசாயத்திற்கும் இணைய வழி சந்திப்பு, இரண்டு நாள் முகாம். இவற்றை தவிர வெற்றிகரமாக செயல்படுத்தி வரும் இயற்கை விவசாய பண்ணைகளுக்கு நேரடியாக சென்று பார்வையிடல் போன்ற செயல்பாடுகளும் சங்கிலி தொடராக நடைபெற்று வருகிறது. கிராம வளர்ச்சி, பாரம்பரிய விவசாயம் இவற்றை நடைமுறைப்படுத்த அறிவையும் அனுபவத்தையும் பயிற்சியாக பெற்று தமிழகம் நெடுக்கிலும் சுற்றுப்பயணம் செய்து மக்களை வழிநடத்தி வரும் ஸ்ரீதர் பச்சையப்பன் இந்த கிராம களத்தின் பொறுப்பாளர். பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு விழிப்புணர்வளித்து ஒருங்கிணைத்தல். கிராமத்தில் திறமை திருவிழா நடத்துவதன் மூலம் கிராம மக்களிடையே உற்சாகம், ஒற்றுமையை உண்டாக்குவது, திறமையாளர்களை கண்டறிந்து திறமையை வளர்த்து கிராமத்திற்கு பெருமை சேர்த்தலும் ஒரு களப்பணி. இதன் பொறுப்பாளர் கலாம் ஜோதி கல்லூரி மாணவர் செல்வன் வாசு. தகவல் அறியும் உரிமை சட்ட பயிற்சி மூலம் அறிவார்ந்த மக்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றனர். மாணவர்கள் தங்கள் பள்ளி படிப்புடன் கிராம வளர்ச்சிக்கும் பொறுப்பெடுத்து செயல்பட மாணிக்க மாணவர் திட்டம் முக்கிய இடம் பெறுகிறது. இதன் மாநில பொறுப்பாளராக செயல்பட்டு வருபவர் முதலாம் ஆண்டு கல்லூரி மாணவி செல்வி கீர்த்திகா.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஸ்வேதா.
நல்லோர் வட்டத்தின் முதுகெலும்பாக பொறுப்பேற்று செயல்பட்டு வரும் இளைஞர்கள். கடந்த இருபத்து நான்கு ஆண்டுகளாக நல்லோர் வட்டம் பதிவு செய்யப்படாமல், நிதி சேர்க்காமல், கட்டணம் ஏதும் வசூலிக்காமல், அதிகாரம் எதையும் பயன்படுத்தாமல் தமிழகத்தில் இணையற்ற ஒரு பேரியக்கமாக வளர்ந்து வருவதற்கு முக்கிய காரணம் இளைஞர்களே. நல்லோர் வட்டம் மாநில வழிகாட்டி காஞ்சிபுரம் திரு அன்பு அவர்கள் தொடங்கி மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன், மக்கள் அரசியல் துறை திரு ஹக்கீம், மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம், இளையராஜா, அருள் பிரகாசம், நாகராஜன், குட்டியப்பன், சபரிநாதன், ரமேஷ், மாதவன், ஹேமலதா, ரம்யா, சரோஜினி, கீர்த்திகா, வீணாஸ்ரீ இன்னும் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் பொறுப்பேற்று லட்சிய சமுதாயத்தை கட்டமைத்து வருகிறார்கள் என்பதே இதன் பலமாக காணப்படுகிறது.
அத்துடன் அனுபவம் மிக்க பெரியவர்களாக ஆசிரியை ஜெயலட்சுமி, சேலம் பாக்கியலட்சுமி, தங்கமணி, சாந்தகுமாரி ஆகிய மகளிர் பொறுப்பேற்று செயல்பட்டு வருவது மகளிர் சக்தியை காட்டுவதாக உள்ளது. நம்பிக்கை பஞ்சாயத்து தலைவர்களாக கோடங்கிபாளையம் திரு கா we Palaniswami, Prathaparamapuram Thiru Sivarasu, Devariyambakkam Thiru Ajaykumar, Muthukkapatti Thiru Arul Rajesh, Vaiyampatti Thiru Surya Subramaniam, Arangur Thiru Raja, Krishnasamudram Thirumathi Ramya போன்றவர்கள் பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊராட்சிகளுக்கு முன்னோடியாக திகழ்ந்து வருகிறார்கள். மாணவர்கள், இளைஞர்கள், மகளிர் என இவர்களுக்கிடையே செல்வாக்கு மிக்க பிரமுகர்களின் பொறுப்பேற்பு ஒரு கணிசமான பலமாக இருந்து வருகிறது. தொடக்கத்தில் இருந்து சென்னை திரு வேலு, டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, திரு நவில சுப்பிரமணியம், உலக சமாதான தூதுவர் குருமகான், அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு தங்கவேலு ஐயா, தி சென்னை சில்க்ஸ் நிறுவன தலைவர் திரு சந்திரன் ஐயா, நிர்வாக இயக்குனர் திரு விநாயகம், கண்ணன் கார்ட் திரு கண்ணன் போன்ற நூற்றுக்கும் மேற்பட்ட பிரமுகர்கள் இவர்கள் அனைவரின் ஒற்றுமை, இணக்கம், அனைவரையும் நேசித்தல், தன்னலமற்ற சிந்தனை, பிறரை மதித்தல் ஆகிய பண்புகளும் நல்லோர் வட்டத்தின் பலத்திற்கு காரணமாக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரம் நடைபெற்ற லட்சிய பேராசிரியர்களை தொடர்ந்து இப்போது நடைபெற்று கொண்டிருக்கின்ற பிடிஓ மற்றும் உள்ளாட்சி தலைவர்கள் இரண்டு நாள் முகாமும் லட்சிய சமுதாயத்தை கட்டமைக்கும் நல்லோர் வட்டத்தின் வரலாற்றில் இடம்பெறுகிறது என்பதில் மகிழ்ச்சியே. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.